பிரபல நடிகரை வந்து நான் முத முதல்ல சந்திச்சது, அவர் அப்பதான் 10th முடிச்சிருக்காரு. காலேஜ் போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பெங்களூர்ல நான் வந்து கன்னட பட ஷூட்டிங்ல இருக்கேன். அவங்க அப்பா கூட்டிட்டு வராரு. நான் அவரோட டைரக்ஷன் இல்லைன்னா கூட அவர் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு கன்னட படத்துல நடிச்சு ஓஹோன்னு ஓடின காலகட்டம். அதனால அவர் வந்து என்னை மீட் பண்ணி என் பிள்ளைய வந்து ஹீரோ ஆக்க போறேன்னு எனக்கு அந்த அந்த பிள்ளைய பார்த்த உடனே எனக்கு தோணுனது, பளிச்சுன்னு இருந்த அந்த கண்ணு, ஒரு பளிச்சுன்னு இருந்த சிரிப்பு, பரவாயில்ல இப்பதான் ஃபைட் எல்லாம் கத்துக்க போறாரு அப்படின்னாரு. இந்த பளிச்சு சிரிப்போட பளிச்சு கண்ணோட வரப்போறாரு தான் முரளி. வாங்க சார். நமஸ்காரம். என்ன சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்கம்மா.
நல்லா தான் இருக்கீங்க, அதே மாதிரி இருக்கீங்க.
அது என் மனைவி தான் காரணம். எந்த டென்ஷன் இல்லாம என்னை பாத்துக்கிறாங்க. அதாங்க
அவங்கள பார்க்கணும், அவங்க இளமையா இருக்காங்களா எப்படி இருக்காங்கன்னு.
அப்படியே தான் இருக்காங்கம்மா.
அப்படியே இருக்காங்க. இந்த ஸ்மார்ட்னஸ்னா என்ன முரளி? உங்களை தான் கரெக்டா கேட்கணும்.
நம்ம ஸ்மார்ட்னஸ் அண்ட் it is இந்த மைண்ட். ஆக்சுவலா என்னை பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க பளிச்சுன்னு சிரிப்பு, பளிச்சுன்னு கண்ணு சொன்னீங்க.
அன்னைக்கே நான் சொன்னேன் எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கு இந்த புள்ள அப்படின்னு.
ஆனா அன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த கன்னடா சினிமா நம்ம எடுக்கும் பொழுது வந்து எல்லா ஹீரோஸும் அழகா செவப்பா, விஷ்ணுவர்தன் சார் ஆகட்டும், ராஜ்குமார் சார் ஆகட்டும், அனந்த்நாக் சார் ஆகட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப அழகா இருந்த காலகட்டம்.
நானு ஹீரோனாலே அப்படிதான்.
அந்த நேரத்துல வந்து என்னை வந்து ஒரு கருப்பா என்னை பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிப்பாங்க. இந்த ஷூட்டிங்ல ஆகட்டும் எங்க பார்த்தாலுமே இவ்வளோ கண்ணங்கரையில் இருக்க சிதிலிங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு. எங்க அப்பாவை சொல்லுவாங்க, பையனை வச்சு படம் எடுக்கிறாராம் அப்பா, அவருக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன ஒரு காலகட்டம்.
ஆமா,
நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல போனப்ப கூட என்னை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. முதல் ஷாட்டே என்னை வந்து பார்த்து ஷார்ட் எல்லாம் சாமி கோயிலில், ராகவேந்திரா கோயிலில் வச்சு ஷார்ட் எடுக்கிறான். நான் சாமி நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிரு, இனிமேல் நல்ல புத்தியை கொடுன்னு சாமிகிட்ட வேண்டி கையை இறக்குறேன். எங்க அப்பா கட்டு, அப்பா கூட வந்து ஈக்குவலா சண்டை போட்டு எதாக இருந்தாலும் எங்க அப்பா படம் எடுக்கிறது ஐடியாவே இல்லைங்க. அம்மா தான் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி எத்தனையோ பேருக்கு நீங்க பணம் செலவு பண்ணி படம் எடுக்கிறீங்க, உங்க பையனை வச்சு படம் எடுங்க, சரி இது வந்து மொய் எழுதுறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. அந்த படம் 25 லட்சம் ரூபாயில எடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1 crore அப்பவே கலெக்ட் பண்ணிச்சு பிரேம பர்வாய்.
ப்ராஃபிட். இந்த தாய் வந்து என்னென்ன வார்த்தைகள் சொல்லும்?
எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்துங்கம்மா, நான் ஒவ்வொரு தடவையும் நான் அழும்போதெல்லாம் ஒன்று சொல்றேன், நீ என்ன பொம்பளையா ஆம்பளையா, நீ எதுக்குடா அழுவுற? ஏமா நான் ஒண்டி தனியா இருக்கம்மா இங்க, என்னை வந்து லொக்கேஷன் போனாலும் என்னை வந்து அந்த ஹீரோயின் தான் நல்லா சேர் போடுறாங்க, என்னை வந்து கண்டுக்கிற கூட மாட்டேன்றாங்க, ஒரு காஃபி கேட்டால் இருங்க இருங்க வரோம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன என் வீட்டில் வந்துட்டு அம்மா அப்படின்னா 5 நிமிஷத்தை ஓடி எல்லாமே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், எனக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏசி ரூம் போட்டிருப்பாங்க, எனக்கு ஆர்டினரி ரூம் தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து தனி கார் கொடுத்துருப்பாங்க, எனக்கு வந்து அந்த மைக்ரோ வேன்ல ஏற்றி விடுவாங்க. அதில் போகிறது குறையா நான் சொல்ல வரல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்களோட அதிகமாக ஒர்க் பண்ணுறேன். ஃபைட்டை 4 ஃபைட் அப்பெல்லாம்
கதாநாயகன் போது அதுக்குண்டான கிரேடை கொடுக்கணும்னு தோணுது.
கொடுக்கல எனக்கு. அந்த கதாநாயகனை என்னை வந்து இது பண்ணல, அவங்க அங்கீகரிக்கலை. அந்த நேரத்தில் வந்து அம்மா இப்போ இல்லைங்கம்மா, அம்மா இறந்துட்டாங்க.
அம்மாக்கு என்ன வயசாகுது?
அவங்க இருந்த 1999ல எங்கள் அக்கா வந்து பட்டாசு கீழே உடச்சும் பால்கனில நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த விளக்கெல்லாம் சைடில் ஏற்றி இருக்கும் பொழுது அந்த கீழே குனிஞ்சு போய் பார்த்துட்டுன்னு சொல்லும்போது அந்த புடவைல பார்த்த நெருப்பு பட்டவுடனே அவங்க பின்னாடி போகாமல் முன்னாடி எகிரி குதிச்சிட்டாங்க. பால்கனில வந்து ஹெட் ஓப்பன் ஆகி இறந்து போயிட்டாங்க அவங்க. It was an accident on Deepavali அன்னைக்கு இறந்துட்டாங்க.
இப்படி ஒரு strong mother.
It was a very big loss to me.
கல்யாணத்தும் போது அம்மா இருந்தாங்களா?
அவங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கம்மா.
பண்ணி வச்சாங்கல்ல.
எங்கள் அப்பாவே எதிர்த்து கல்யாணம். எங்கள் அப்பா என்ன சொன்னான்னா, இப்போதான் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கான், இன்னொரு 10 படம் போகட்டும், அதுக்கப்புறம் வந்து அவனை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு என்ன, எனக்கு இன்செக்யூரிட்டி ஜாஸ்தி. அம்மா அந்த பொண்ணை வந்து வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கம்மா, நான் செத்து போயிருப்பேன்னு எங்கள் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். டேய் உங்கள் அப்பா சொல்லிட்ட வாடான்னு சொல்லிட்டு என்னை சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு கோயிலுக்கு கூட்டும் போய் என்னை தாலி கட்ட வச்சுட்டு வீட்டுக்கு கூட்டோன்னா எங்கள் அப்பா 8 மணிக்கு வராரு. வந்தவொடனே பார்த்து அவர் எதுவுமே பேசல. எங்கள் அம்மா வந்துட்டு என்னன்னா, என்டையர் கண்ட்ரோல் சினிமாக்கள் தெரியலைங்க, நம்ம அப்பாக்கார எப்பவுமே வீட்டில் இருக்க மாட்டாங்க. அவர் டேரக்டர்ன்றதுனால அவர் ஊர் ஊராக போயிடுவாங்க ஷூட்டிங். எங்கள் அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
எனக்கு இப்ப கூட ஞாபகம் இருக்குது, முரளி வந்து கல்யாண இன்விடேஷனை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கும் பொழுது இப்படி நான் இப்படி பேரெல்லாம் பார்த்துட்டு, முரளி இது வேற கம்யூனிட்டி கேர்ளான்னு.
ஆமா
ஆமாமா ஆமா, பொண்ணு உங்களை மாதிரி வெள்ளையா இருக்கும் முதல் வார்த்தை என்கிட்ட சொன்ன. ஏன் முரளி அதை பத்தி சொல்ற, நீ லவ் பண்ணிருக்க கல்யாணம் பண்ணிக்க. இல்லம்மா வீட்டுல எல்லாருக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி வெள்ளையா ஒரு பொண்ணு வேணும்னு. இப்போ உங்க பொண்ணும் புள்ளையும் ஓரளவுக்கு கலரா இருக்காங்க.
உண்மைம்மா.
ஏன் இந்த கலர் காம்ப்ளெக்ஸ் எனக்கு புரியல.
அவங்க அம்மா கலர் காம்ப்ளெக்ஸ் இல்லைம்மா, இது வந்து எப்படி அந்த மக்கள் நம்மளை வந்து ரிசீவ் பண்றாங்க அதுதான் என்னோட படத்துல பாத்தீங்கன்னா வெற்றி கொடி கட்டுல ஒரு பாட்டே வச்சிருப்பேன், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்னு சொல்லிட்டு அந்த
இல்ல ஷோ பிசினஸ்னே இல்ல முரளி.
காம்ப்ளெக்ஸ் பிளாக்கா இருக்கிறது
போகணுன்னு அந்த பாட்டை வந்து சேரன் கிட்ட ஃபிக்ஸ் பண்ணி அந்த பாட்டை நாங்கள் பண்ணோம். அந்த பாட்டுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ். ஏன்னா பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி நம்ம திராவிட கலாச்சாரம் அப்படின்னு எல்லாம் டார்க்கா தான் இருக்காங்க.
பீப்புள் வந்து
பட் ஆனா எல்லாருக்குள்ள இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால தானே ப்ராப்ளம்.
காக்கை சிறையினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலான்னு சொன்ன அந்த பாரதி இந்த மண்ணை சேர்ந்தவன் தான்.
ஆமாங்க,
உங்க பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி வளர்த்திருக்கீங்க? சரி, நான் அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு சில காரியங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இடைவேளைக்கு பிறகு அவருடைய மகன் அதர்வா காத்திருங்க.
இது கதையல்ல நிஜம்.
கதையல்ல நிஜம்.
இது கதையல்ல நிஜம்.
சக்சஸ்னா என்ன முரளி?
சக்சஸ்ன்றது எனக்கு இன்னும் புரியலைங்கம்மா. பட் அதனால அது ரெண்டுமே ஃபெயிலியரும் சக்சஸ் எனக்கு வந்து அந்த ஒரு பாதிப்பு ஏற்படல.
ஏன்னா இப்போ வந்து சக்சஸ் ஆயிட்டீங்க, நிச்சயமா தெரியும். முரளி என்னும் போது சக்சஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா அதே ஜனங்க உங்களை எப்படி நடத்தினாங்க?
இப்போ ரொம்ப மரியாதை நான்
முதல் தடவை சக்சஸ் வரும்போது கருப்பா இருந்தா கூட ஏத்துக்கிட்டாங்க இந்த ஜனங்க போது, அது எப்படி நீங்க தனியா கொண்டாடினீங்க?
ஆக்சுவலாக நம்ம தேட்டருக்கு என்னை கூட்டம் போயிட்டு நான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தேன். நான் எங்கே வந்து நம்ம படம் முடிச்சோடனே நம்மளை தூக்கி அடிச்சிருவாங்களோன்னு.
என்ன படம் முரளி அது?
பிரேம பருவா கன்னட படம்.
ஓகே,
எங்கள் அப்பா வாடா பாடுறா படம்னா அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு போச்சு, நல்லா கிளாப் அடிச்சாங்கன்னா எனக்கு பயம். எங்கள் அப்பா வந்துட்டு வாடா முன்னாடி நில்றாங்கன்னா நான் வந்து கர்டன் பின்னாடி போயிட்டு இப்படி நின்றுட்டு இருந்தேன். அந்த டோர் இருக்கு இல்லைங்களா, டிக்கெட் அந்த டோர் பேண்ட் இருந்தேன்.
ஆமா
அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியல, அப்படியே பண்ண எங்க அப்பாவோட அசோசியேட் டைரக்டர் ராஜன் இருக்காப்புல, க்ரௌடு படம் முடிஞ்சு போயிடுது. எல்லாமே வெளில வரதுக்காக வரும்போது என்னை இழுத்து தள்ளி விட்டாப்புல. தள்ளி விட்டவுடனே எனக்கு உதற ஆரம்பிச்சிருச்சு. ஆனா என்ன என்ன பண்ணாங்க, அந்த ஃபைட் ஹீட் எல்லாமே பார்த்து, ஸோ அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த கருப்பன்ற அவங்களுக்கு அந்த ஃபீலிங் நான் நல்லா பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி நல்லா ஒரு இது பண்ண உடனே வீட்டுக்கு வந்தேன் பாருங்கம்மா. எங்க அம்மா முன்னாடி போயிட்டு எல்லாம் என்னை தூக்குனாங்க தெரியுமா, எல்லாம் என்னை இது பண்ணாங்க தெரியுமான்னு எங்க அம்மா அழுதுட்டாங்க. உண்மையா அன்னைக்கு தான் எங்க அம்மா வந்து அந்த ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்றதை விட எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சேன்றது என் தாய்க்கு அந்த ஒரு உணர்வு. நான் ரொம்ப மனசு ரொம்ப அந்த அழுவு நான் பார்த்தீங்கன்னா தேம்பி தேம்பி அழுவுலங்க, அப்படியே பிளாங்கா அப்படியே சிரிச்சுக்கிட்டே கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த அந்த ஒரு இன்னும் எனக்கு அந்த அந்த முகத்தை எனக்கு கண்ணிலே இருக்காங்க. அதான் எனக்கு.
உங்களுக்கு உங்க அம்மா, உங்க மகன் அதர்வாக்கு நீங்க. நாங்க டான்ஸ் ஆடினதை விட நீங்க ஆடினது அதிகம். உங்களை விட இன்னைக்கு இருக்கிறவங்க அதிகபட்சமா டான்ஸ் ஆட வேண்டியிருக்கு, ஃபைட் அதிகமா பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு காம்படிஷன் அதிகமா இருக்கு. அதர்வா எப்படி அதை எதிர்கொள்ள போகிறார்னு பார்க்கலாம். Mister Atharva, welcome, please come. உட்காருங்க. அடேங்கப்பா, சில பேர் பெறும்போது பிள்ளைங்க தான் பெறுவாங்க. இவர் பெறும்போதே ஹீரோவையே பெற்றுட்டாரு போல. பார்க்கும்போதே தெரியுது, ஹீரோவாவே டிசைட் பண்ணி எனக்கு என் பிள்ளை இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் டிசைட் பண்ணி பெத்துட்டீங்க.
இல்லைங்கம்மா, அவங்க அம்மா தான் கேட்குது. இது அம்மா பிள்ளைங்கம்மா இவரு.
ஓஹோ, அப்படியா?
அம்மா எனக்கு எல்லாமே அம்மா தான். சின்ன வயசுல அப்பா அவ்வளோ எனக்கு இது கிடையாது, இன்ட்ராக்ஷன் கிடையாது.
ஏ
மீட்டே பண்ண மாட்டேன்.
Because அவர் வந்துட்டு இந்த மூவிஸ்ல எல்லாம் பிஸியாக இருப்பார்.
அதான் ஷூட்டிங் பிஸியா இருந்தாரு.
நாங்கள் ஸ்கூல்ல இருக்கும்போது வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் ஒரு சம்திங் ஒரு வாட்டி பார்ப்போம், அந்த மாதிரி இருக்கும்.
What was your dream when you are இந்த 10th standard +2 படிக்க?
I wanted to become an engineer. அதான பேர் பைலட் ஆகணும் தான் என்ன.
இன்ஜினியர் ஆகி பைலட் ஆகி ஆக்டர் ஆயிட்டீங்களே, எதுக்கு?
ஆமாம்,
எப்படி இது நடுவுல வந்தது?
நோ, 12th இல்லை, 12th ஆன பிறகு எனக்கு அந்த பேஷன் வர ஆரம்பிச்சது.
சும்மா ட்ரையல் பார்க்கலாமா?
சின்ன வயசுலேருந்து தாத்தா சொல்லுவார், ஆர்டிஸ்ட் ஆகணும்டா நீ, ஆர்டிஸ்ட் ஆகணும். நான் எதனா ஒன்று சொன்னா தாத்தா பைலட் ஆகணும் தாத்தான்னு சொன்னா உட்கார வைப்பார். 3 ஹவர் லெக்சர் கொடுப்பாரு. அந்த லெக்சர்லேயே கன்வின்ஸ் ஆயிடுவோம். பட் then after 12th வந்துட்டு இது ஒரு பேஷனாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. சினிமாஸ் பார்க்க ரொம்ப பிடிக்க.
அப்பா என்னைக்குமே உட்காந்து வச்சு லெக்சர் எடுக்கலையா?
Never, never, ஒரு வாட்டி கூட.
ஜென்ரலா அப்பாக்கள் தான் உட்காந்து வச்சு இது பண்ணு அது பண்ணு, நான் எங்க காலத்துலன்னு ஆரம்பிப்பாங்க.
எழுந்து போயிடுறாங்கம்மா, உட்காரதுல எழுந்து போறேன்.
அது தாத்தா பண்ணிட்டார்.
டே அன்னைக்கு என்ன ஐயோ அப்படின்ட்டு போறேன்.
இல்ல, it's better let us not, it's my life, I have live, you live your life விடுறது தான் பெட்டர். இன்னைக்கு வந்து நீங்களா நிச்சயம் பண்ணிட்டீங்க, இதுக்கு வந்துட்டீங்க.
ஆமா.
முதல் படமே கேக் வாக்கா? ஈஸியா இருந்ததா?
இல்ல, கண்டிப்பா ஈஸியா இருக்குல்ல. Because ஒரு ஆர்டிஸ்ட் பையனா இருக்கிறதுல அட்வான்டேஜஸும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. They start expecting, எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
disadvantage என்ன?
They expect more. இப்போ ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அவங்க இன்னொரு ஒரு முரளியா பார்த்தாங்கன்னா அது ஒரு பிரச்சனை ஆயிரும்.
ஹீரோவோட மகன் ஒண்ணு அப்படியே வெள்ளித்தட்டுல வச்சு அப்படியே எடுத்த உடனே கேரவான்ல உட்காந்துச்சு.
அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல
ஏன்னா அருள் வந்திருந்தாப்புல நம்ம ஷோவுக்கு.
ம். ஆமா
அருள் என்ன சொல்றாரு, என்னெல்லாம் சாதாரணமா போட்டு புரட்டி எடுத்துட்டாங்க, நான் வந்து சிஎம்மோட பேரெல்லாம் ஒன்றும் நடத்தல. நான் சொன்ன சினிமா ஒன்றும் விளையாட்டு இல்லப்பா, வந்தா யாரா இருந்தாலும் அப்படிதான் நடந்தாகணும். அதுவும் இல்லாம அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணும்போது அப்படி கிராமத்துல இருக்கிற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டாதான் அதனோட இது தெரியும்.
ஆமா
நீங்க பண்ணியிருக்கிற கேரக்டர் ஒரு சாதாரண விடலை பையன், தெருவுல அந்த மாதிரி காத்தாடி எல்லாம் விட்டுருக்கீங்களா?
ஆமா. இல்ல, அந்த மாதிரி சின்ன வயசுல அந்த மாதிரி பண்ணது கிடையாது.
விட்டதே இல்லை.
பட் படத்துக்காக ஒரு 1.5 months அங்க ராயபுரம்ல போய் நாங்கெல்லாம் இருந்தோம். நான் ஆமா, ட்ரெயின் பண்ணோம்.
ட்ரைனிங் எல்லாம் பார்த்து
அங்க ட்ரெயின்னா ஆக்டிங்க்கு ட்ரெயின் பண்ணல, கேரக்டரா இருக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணோம். அங்க போய் இன்ட்ராக்ட் பண்ணோம் எல்லாரோடையும். ஸோ நல்ல ஜாலியா இருந்தது. எந்த பாயிண்ட்லயும் எனக்கு வந்துட்டு அவங்க வேற செட் ஆஃப் பீப்புள் அந்த மாதிரி தோணவே இல்லை. Because வெளியில இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ராயபுரம் அது ரொம்ப பயங்கரமான ஏரியா, அங்க போயிடாதீங்க, வெட்டு குத்து அப்படியெல்லாம் சொன்னாங்க. பட் அங்க போனா ஒண்ணுமே கிடையாது. அங்க very nice people.
Very lively area.
Yeah, and very very sweet people ஒரு ஒருத்தரும்.
அங்க நீங்க எல்லா விதமான மனிதர்களையும் அங்கதான் பார்க்க முடியும்.
ஆமா,
மெட்ராஸ்னா இப்படியும் ஒண்ணு இருக்குங்கிறது அங்கதான் தெரியும்.
கண்டிப்பா. ஆமா
நீங்க எல்லாருமே வந்து பெரிய வெள்ளித்தட்டுல அப்படியே சுகமா வாழ்ந்துடுறீங்கல்ல.
ஆமா.
இது சினிமாங்கிறது விளையாட்டுல வந்துட்டீங்க. நீங்க எந்த விதத்துல கஷ்டங்களை மாத்திரம் சொல்லி கொடுக்குறீங்க முரளி?
நான் எதையுமே சொல்லி ஃபர்ஸ்ட் நான் பண்ண ஒரே ஒரு காரியம்னா நடிப்பு சொல்லி கொடுக்கலம்மா.
கொடுக்கல,
நடிப்பே சொல்லி கொடுக்கல. ஏன்னா அது திருப்பி இன்னொரு முரளியா இது ஆகுமே சொல்லிட்டு அதை அந்த இது சொல்ல. மோர் ஓவர் கஷ்டங்கள்ன்றதை வந்து இப்போ தேர் மோர், இப்போ நாங்கள் இருந்ததை விட they're more matured. These guys are நல்லா ஸ்பீடாக இருக்காங்க, எல்லாமே பார்க்குறாங்க இல்லைங்களா. அதனால தான் நான் என்ன ஒரே ஒரு வேலை பண்ணேன்னா, இந்த சைதாப்பேட்டை ஸ்லம்ல இதில் ஹவுசிங் போர்ட்லேயும் இந்த ராயபுரம், அப்புறம் இங்கே இதுகிட்ட இருக்கக்கூடிய இந்த ஜிஎன் செட்டி ரோடு கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாஞ்சு பாஞ்சு 20 நாள் அனுப்பிச்சு வச்சிட்டேன். ஏன்னா அந்த அட்மாஸ்பியர் இல்லை, அட்மாஸ்பியர்ன்றது முக்கியம் கிடையாது ஒரு மனிதன் வாழ்வதற்கு. தன் மனநிலை தான் முக்கியம் என்பதை நீ உணர்ந்துக்க. எப்படி சந்தோஷமா இருக்காங்க பாரு, எனக்கு இது இல்லை எனக்கு இது வேணும்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவங்க பாரு எதுவுமே இல்லாம இது எங்களுக்கு போறோன்றது இருக்காங்க பாரு. அந்த
அது அப்பதான் உணர்ந்தீங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் இல்ல.
இல்ல, அவங்க money is not everything. என்னோட ஜென்ரேஷன்ல அங்க மணி is not every thing அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. Because அவங்கள பார்த்து தான் தெரிஞ்சிக்க முடியும் எல்லாராலையும். Because அவங்க அவங்கவுங்க லைஃப்ல ஹாப்பியா இருக்காங்க.
முரளி, உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன்.
ஆமா.
நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்த உடனே இந்த பசங்க வந்து கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டாங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டாங்கன்னா, சக்சஸ மறந்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எப்படி ஏத்துப்பீங்க, என்ன சொல்லுவீங்க?
இல்ல அந்த மாயைக்கு நான் தான் சொன்னீங்கம்மா, என்ன கேட்டீங்க, அது ஒரு மாயை.
மாயை, கரெக்டான மாயை.
அது ஒரு என்ன சொல்றேன்னா அந்த ஒரு வேக்யூம் மாதிரிங்கம்மா. நான் என்ன சொல்றேன்னா ரெண்டுமே சமமா. இப்ப என்ன கேட்டீங்க சக்சஸ் எப்படி இருந்ததுன்னா எனக்கு தெரியாதுங்கம்மான்னு சொன்னேன். ஏன்னா நான் அதை வந்து ஃபீல் பண்ணலை. அதைத்தான் நான் இவர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா
பையனுக்கு சக்சஸ் வந்து தலைக்கு போகாம பாத்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
ஆனா ஒண்ணுங்க, இவர் இருக்கிற ஒசரத்துக்கு இவர் தலைக்கு சக்சஸ் போறது கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா அந்த ஹைட்ல இருக்காரு இல்லைங்களா. வாழ்க்கையில வெற்றியாளர் ஆகணுங்கிற ஒரே எண்ணத்தினாலதான் நாம என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.